الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றுலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபியுல் ஆஹிர் மூன்றாவது பிறையிலே நாம் இருக்கிறோம். இந்த மாதம் இறைநேசர்களின் தலைவரான கௌசுல் ஆலம் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்த மாதமாகும். அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒட்டுமொத்த வலிமார்களின் தலைவர்களாக திகழ்ந்தார்கள். மிகப்பெரிய மாபெரும் தவசீலராகவும் இருந்தார்கள். இன்று உலகம் முழுக்க அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய புகழையும் வரலாற்று சிறப்புகளை பேசுகிறோம் கண்ணியமானவர்களே. ஆனால் யார் அந்த அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்பதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். இந்த மாதத்திலே ரபியுல் ஆஹிர் 11 பிறந்தவர்கள் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த மாதம் ரபியுல் ஆஹிர் மாதம் வந்தவுடன் நம் நினைவில் முதலில் வருவது இறைநேசலின் தலைவர் சையதுனா முஹைதீன் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்தான். எத்தனையோ இறைநேசர்களை உருவாக்கி மனிதர்களை புனிதர்களாக உருவாக்கி மாபெரும் மகானாகவும் அவர்களின் சிறப்பான சொற்பொழிவால் பல லட்சக்கணக்கான மக்களை புனித இஸ்லாத்தில் கொண்டு வந்த மாபெரும் வள்ளல். இப்படிப்பட்ட உத்தமரின் வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு முஸ்லீமும் அறிவது மிக அவசியமான ஒரு விஷயமாகும். கண்ணியமானவர்கள், இப்படிப்பட்ட அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எங்கே பிறக்கின்றார்கள்? அவருடைய வம்சாவளி என்ன? அவர்களுடைய குடும்பம் எந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள்? நமது ஆத்மீக கடல், ஞான தீபம், இவர்களை இப்படியெல்லாம் வர்ணிக்கலாம் என்று சொன்னால் அவ்வளவு ஆன்மீக வழிகாட்டல்களை இந்த உலகிற்கு காட்டி தந்து சென்றவர்கள் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். ஞான கடல், ஆத்மீக கடல், ஞான தீபம், மெய்நிலை கண்ட மாபெரும் தவசீலர் முஹையதீன் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 470ஆம் ஆண்டு ரமலான் மாதம் திங்கட்கிழமை இரவு சஹர் நேரத்தில் ஈராக் நாட்டில் ஜீலான் என்னும் நகரை ஒட்டி நீப் என்னும் ஒரு கிராமத்தில் பிறக்கிறாங்க அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இவர்கள் மாபெரும் தவசீலர். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 11வது தலைமுறையில் வரக்கூடிய பேரப்பிள்ளை தான் இவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய 11வது தலைமுறை, அவருடைய பேரப்பிள்ளை தான் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இவருடைய தந்தை பெயர் சையது அபு சாலிஹ் இப்னு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய தாயாருடைய பெயர் உம்மு ஹைர் என்னும் அமத்துல் ஜப்பார் என்பதாகும். இவர்களின் தந்தையார் ஒரு மிகப்பெரிய சூஃபி மகானாக இருந்தார்கள். தாயார் மிக தக்வாவுல ஒரு உச்சக்கட்ட பேணுதல்ல உள்ள ஒரு நபராக இருந்தாங்க. இந்த ரெண்டு மிகப்பெரிய இறை நேசருடைய உதிரத்திலிருந்து பிறந்தவர்கள்தான் முஹையதீன் அப்துல் காதர் ஜெய்லானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் ஹசனியாக, யார் இவருடைய தாய் வழியில ஹசனியாகவும் இன்னும் ஹுசைனியாகவும் விளங்குகிறார்கள். இவர்களின் பரம்பரை ஒரு பரிசுத்தமான குடும்பமாகும். அது என்ன ஹசனி ஹுசைனி?
நமக்கெல்லாம் தெரியும், நபிசாசமுடைய பேரப்பிள்ளை ஹசன் ஹுசைன் அலி அல்லாஹூ அன்ஹு அவர்கள். இந்த ஹசன் அலி அல்லாஹ் அவருடைய வழியாகவும் அவருடைய பிள்ளைகள் மூலியமாக நபிசாசமுடைய பரம்பரை உருவாகிறது. ஹுசைன் அலி அல்லாஹ் அவருடைய பிள்ளைகள் மூலியமாகவும் அந்த பரம்பரை உருவாகிறது. இப்படி இரண்டு பரம்பரையில் தான் இவருடைய தாயும் தந்தையும் நபிசாசமுடைய 11வது தலைமுறையில் தாயும் தந்தையும் இணைந்து பிறந்தவர்கள் தான் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்போ எவ்வளோ ஒரு பரிசுத்தமான ஒரு பரம்பரையை கொண்டவர்கள் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, இவருடைய தந்தை மிகவும் மிகப்பெரிய மகானாகவும் சூஃபியாகவும் இறையச்சம் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஒரு முறை பாருங்க, பசி, கடுமையான பசி, ஒரு ஆற்றை ஒட்டி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆப்பிள் பழம் தெரியுது. பசிக்காக எடுத்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தோணுது, இது ஒருவேளை யாருக்கும் சொந்தமான ஒரு தோட்டத்தில், ஒரு நபருடைய உரிமையான ஒரு தோட்டத்திலிருந்து அந்த விளைச்சல் மரத்திலிருந்து விழுந்து இது ஆற்றுல அடிச்சிட்டு வந்திருந்தா, நம்ம சாப்பிட்டிருந்தா இப்போ அவர்கிட்ட உரிமையை கேட்காம சாப்பிட்டது நமக்கு ஹராமாகுமே, மறுமையில் இதுக்கு நம்ம பதில் சொல்லியாகணுமே அல்லாஹ்கிட்ட என்பதாக அந்த அச்சத்தின் காரணமாக அது நதி ஓடி வரக்கூடிய திசையில அப்படியே நடந்து எதிர் திசையில் நடக்கிறாங்க. அவங்க நடந்து போகிறாங்க, நடந்து போகிறாங்க. கொஞ்சம் தூரத்தில் சென்ற பிறகு பார்த்தா ஒரு ஆப்பிள் தோட்டம் நிறைய உள்ள ஒரு இடம் வருது. அதுக்குள்ளதான் ஆறு இப்படி வருது. அப்போ அங்கே சென்ற உடனே பார்க்குறாங்க, இந்த தோட்டத்தினுடைய மரத்துல இருந்தால் இது விழுந்திருக்கணும். சரி, உள்ளே சென்று உரிமையாளர்கிட்ட அனுமதி கேட்டுக்குவோம், நான் சாப்பிட்டுட்டேன் இந்த மாதிரி என்பதாக அனுமதி வாங்கிக்குவோம். உள்ளே போகிறாங்க, அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளரை சந்திக்கிறாங்க, கேட்குறாங்க அனுமதி. அந்த உரிமையாளர் இவருடைய தந்தையை மேலும் கீழுமாக பார்க்கிறாங்க. அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹுடைய தந்தையாரை மேலும் கீழுமாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க மனசு நினைக்கிறாங்க, இவ்வளோ ஒரு பரிசுத்தமான நபரா, சாப்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிருக்கலாம், தேடி வந்து அனுமதி கேட்கிறாரா. அவங்கள்ட்ட ஒரு மகள் இருந்தாங்க, ரொம்ப பேணுதலானவங்க. அப்போ நம்முடைய மகளை கட்டிக்கக்கூடிய அத்தனை தகுதியும் இந்த நபர் இடத்துல இருக்கு. அப்போ இந்த நபர் என்ன செய்யணும், நம்முடைய வழிக்கு வர வைக்கிறேன் என்பதாக. அப்போ அவங்க சொன்னாங்க, இப்போ நீங்கள் என்கிட்ட அனுமதி இல்லாமல் தானே சாப்பிட்டீங்க, பெரிய தவறு தானே. அப்போ நான் இதுக்கு பகரமாக உங்களுக்கு இதை நான் ஹலாலாக்கி தரணும்னு சொன்னால் நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் செய்யணும். கேட்டாங்க, என்ன செய்யணும்? என்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
யோசிக்கிறாங்க, என்னடா இது, ஆப்பிள் சாப்பிட போய் திருமணத்துக்கு ஒத்துக்கணுமா? சொன்னாங்க, என் மகள் குருடி, என் மகள் அவருடைய கை ஒழுங்காக வேலை செய்யாது, என் மகள் அவருடைய காலும் ஒழுங்காக வேலை செய்யாது. இப்படியாக அவங்களுடைய மகளுடைய எல்லா அங்கங்களுடைய குறைகளையும் வெளிப்படுத்துகிறாங்க. ரொம்ப திகைச்சு போகிறாங்க. ஆனால் சொல்கிறாங்க, நீ ஒத்துக்கிட்டா உனக்கு இது ஹலால், இல்லாட்டினா அந்த மறுமையில இதுக்கான கேள்வி கணக்கு நம்ம இருக்குது, பேலன்ஸ் இருக்குது என்பதாக அவங்க பேசுகிறாங்க. அப்போ அவங்க பார்க்குறாங்க, சரி ஒத்துக்குவோம், நம்ம தானே தெரியாம தானே சாப்பிட்டோம், நம்ம தான் ஏற்றுக்கணும், சரிங்கன்னு ஒத்துக்கிறாங்க. திருமணம் முடிகிறது. அவங்களுடைய முதலிரவு அறைக்குள் சென்ற பிறகுதான் அவங்களுடைய மகளாரை பார்க்கின்றார்கள். பார்த்தா அவ்வளவு அழகான ஒரு பெண், அவ்வளவு ஒரு வெளிச்சமான இபாதத்துடைய அத்தனை அழகுகளையும் கொண்ட ஒரு பெண். பார்த்தா தெளிவான கண்ணு தெரியுது, ஊமை என்றும் கூறினார்கள். பார்த்தா தெளிவா பேசுறாங்க, கைகால்கள் எல்லாம் மிக சரியாக இருக்கிறது. பார்த்து ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, உன் தந்தையை என்ன கூறி தெரியுமா உன்னை எனக்கு நிக்கா செஞ்சு வச்சாங்க என்பதாக அந்த பட்டியலை சொல்றாங்க. அப்ப அந்த பெண்மணி யாரு? அப்துல் காதர் ஜேலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய தாயார். அவங்க தாய் தந்தையினுடைய உரையாடல். அவங்க சொல்றாங்க, நான் எந்த அந்நியானையும் நான் பார்த்ததில்லை, எனவே என் தந்தை கூறினார் நான் ஒரு குருடி என்பதாக. நான் எந்த அந்நியான்ட்டையும் பேசியதும் இல்லை, யாரையும் தவறாகவோ இல்லை வீணான எந்த விஷயத்தை நான் பேசியது கிடையாது. எனவே என் தந்தை என்னை கூறினார், என்னது அது, இவளுக்கு பேச வராது என்பதாக. எந்த ஒரு பாவத்தின் பக்கமாகவோ அல்லாஹு ரசூலுடைய கட்டளையை தாண்டி அநியாயமாக எந்த விஷயத்தின் பக்கமாக என்னுடைய கால்கள் நடந்தது கிடையாது. எனவே என்னுடைய தந்தை எனக்கு நொண்டி என்பதாக கூறினார். அதே போன்று அவர் கை கரங்கள் செய்யாத பாவங்களையும் பற்றி அது பரிசுத்தமானது என்பதையும் அவர்கள் விளக்குகிறார். இப்படியே சொல்லி முடிக்கும் போது ஆச்சரியப்படுறாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டத்தை பாருங்களேன் அன்பானவர்களே. இப்படிப்பட்ட தக்வாவுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேணுதலான ஒரு பெண்மணி அவருடைய தாயாராகவும், மிகப்பெரிய உலக பற்றற்று வாழக்கூடிய ஒரு சூஃபியுடைய மகானுடைய தந்தையாகவும் இந்த தாய் தந்தையருக்கு பிறந்தவர்கள்தான் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பதை கண்ணியமானவர்களே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, இப்படியாக இவர்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய பல மாற்றங்கள் அதிசயங்கள் நிகழுது. அதனையும் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றாங்க. கூறுகிறார்கள், அப்துல் காதர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறக்கும் பொழுது சஹாபாக்கள், வலிமார்கள், இமாம்கள், குத்துபு நாயகத்தின் தந்தை நப்சாசலம் அவங்க என்ன செய்யறான்னு கேட்டா, அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹியுடைய தாயாருடைய கனவுல வந்து சொல்றாங்க. என்னது? உங்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தை இருக்காங்களே, என்னுடைய மிகப்பெரிய ஒரு காதலர், எதிர்நாட்களில் வரக்கூடிய மற்ற எல்லா இறைநேசர்களுக்கும் இவர் தலைவராவார் என்ற சுப செய்தியை அவர்களுடைய தாயாரின் கனவுல வந்து சொல்றாங்க. மேலும் சொல்றாங்க, உங்களுடைய மகனார் எல்லா வலிமார்களும் அவர் கீழ்ப்படிந்து நடப்பார்கள். அப்படி எல்லா வலிமாருடைய தோல் புஜங்களிலும் உன்னுடைய மகனாருடைய கால் இருக்கும், உங்களுடைய மகனாருடைய முதுகின் மீது, தோல் புஜத்தின் மீது என்னுடைய கால் இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே தோன்றி கூறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இப்படியாக பிறப்பதற்கு முன்பாக நபிசாசன கனவில் வந்து அவர்கள் எவ்வளவு பெரிய நபர் என்பதை அவருடைய தாயாரின் மூலியமாக அல்லாஹ் அவர்களுக்கு விளக்குகிறார். கண்ணியமானவர், இது மட்டுமல்ல, இவர்கள் பிறந்த அதே நேரத்தில் ஏறத்தாழ 10,000 குழந்தைகள் பிறக்குகிறார்கள். அந்த 10,000 குழந்தைகளும் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய பரக்கத்தின் காரணமாக மற்ற எல்லா குழந்தைகளுமே தசவுஃபில், ஆன்மீகத்தில் ஒரு உச்சம் பெற்ற நபர்களாக மாறுகிறார்கள். இது இவர்களுடைய பிறந்த பரக்கத்துடைய நேரத்தின் காரணமாக மற்ற எல்லா குழந்தைகளுக்கும் அல்லாஹ் அதை வழங்குகிறான். இப்படியாக கண்ணியமானவர்களே, அவருடைய சிறப்புகளை பற்றி அவருடைய தாயார் பலவிதமாக வர்ணிக்கின்றார்கள். அப்பேற்பட்ட அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கல்வி கற்பதற்காக தன்னுடைய ஜீலான் என்ற ஊரிலிருந்து பக்தாதை நோக்கி போறாங்க. பாருங்க, தசவுஃப் என்பது வெறுமன குடும்பத்தை விட்டுவிட்டு சொத்துக்கள் வேண்டாம், சுகங்கள் வேண்டாம், அப்படியே உலக பற்றற்று பார்ப்பதற்கே ஒரு அலங்கோலமான கோலத்தில் ஒரு பக்கீர்சா மாதிரி இருப்பது வெறும் தசவுஃபுடைய அர்த்தம் அல்ல. ஏன் இப்படி இருக்கிறீங்க? நான் என்ன உலகத்துடைய பற்றற்ற தன்மையில ஆன்மீகத்தில் போயிட்டேங்க என்பதாக குளித்தும் குளிக்காமலையும் செல்வது தசவுஃப் அல்ல. நப்சாசனம் அப்படிப்பட்ட பாதையும் காட்டவில்லை. பாருங்க, இவங்களுடைய மிகப்பெரிய ஞானி, ஞானத்தினுடைய மிகப்பெரிய தலைவர். ஆனால் கல்வி கற்பதற்காக தன்னுடைய ஜீலான் என்ற ஊரிலிருந்து கிளம்பி பகதாத்திற்கு செல்கிறார்கள். அந்த பகதாத்திற்கு சென்று அங்குள்ள எல்லா விதமான மிகப்பெரிய தப்சீர் கலையில யார் உயர்ந்த உஸ்தாதோ அந்த உஸ்தாதிட்ட போய் பாடம் கத்துக்கிறது. ஹதீஸ் கலையில எந்த உஸ்தாது மிகப்பெரிய பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்களோ அப்படிப்பட்ட பெரும் உஸ்தாதுகள்கிட்ட உட்காந்து அந்த ஹதீஸ் கலையை படிக்கிறது. ஃபிக்ஹ் மார்க்க சட்ட திட்டங்களை போதிக்கக்கூடிய எந்த உஸ்தாத் அன்று உலக பெற்ற எல்லா மக்களுமே பக்தாதில் தான் இருந்தாங்க, பக்தாதில் தான் இருந்தாங்க.
அப்பேற்பட்ட மார்க்க அறிஞர்கள்ட்ட போய் சட்ட ஃபிக்ஹை கத்துக்கிறது, இப்படியாக குர்ஆனுடைய தஃப்சீரை கற்றுக்கொள்வது, ஹதீஸ் கலையை கற்றுக்கொள்வது என்பதாக அவருடைய கல்வி தேடல், கல்வி பசி என்பது மிகப்பெரிய ஆசான்களின் மூலியமாக தன்னுடைய 7 வருட கடுமையான அந்த கல்வி பயில்விக்க காலத்துல தன்னுடைய முழு கல்வியை முடிக்கிறாங்க. அருமையானவர்கள், இப்படிதான் நம்ம பிள்ளைகளையும் உருவாக்கணும். மிக சிறந்த இடத்துக்கு அனுப்பி மார்க்க அறிஞராக உருவாக்கணும்னு ஆசைப்பட்டா இப்படிதான் ஃபர்ஸ்ட் உருவாக்கணும். இதை முடித்த பிறகு உணர்கிறார்கள் அப்துல் காதிர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், வெளிரங்க கல்வியை நாம் படித்து விட்டோம். அருமையானவர்களே, குர்ஆன் ஹதீஸை வெளிப்படையாக பார்ப்பது ஒரு ஞானம்தான். ஆனால் அந்தரங்கத்தில் நாம் கடுமையான இறை நெருக்கம் பெற வேண்டும் என்று சொன்னால் மனோ இச்சைகளை கட்டுப்படுத்தி பலவிதமான பயிற்சிகளை மேற்கொண்டு இன்னும் அதில் நம்ம அமல்களை செஞ்சாதான் அது ருசி அடைய முடியும். இரண்டு விதம் இருக்கு. ஒரு ஹதீஸை வெளிப்படையா நபிசாஸ்திரம் இப்படிலாம் சொல்லியிருக்காங்க, ரொம்ப அருமையானதுங்கன்னு சொல்றதை விட அதன்படி வாழ்ந்து அந்த இன்பத்தை அனுபவிப்பது இன்னொரு முறை. ஒரு சபையில சொல்வதற்கு அழகா இருக்கலாம், கேட்பதற்கு இனிமையாக இருக்கலாம், ஆனால் எடுத்து நடத்துவதற்கு பக்குவம் வேண்டும். அருமையானவர்களே, இப்படி வெளிரங்கமான கல்வி என்பது இந்த 7 வருட பயிற்சி முழுமையாக முடித்து விட்டார்கள். அடுத்த கட்டமாக சிந்திக்கின்றார்கள், நாம் ஆன்மீக பயிற்சியை பெற வேண்டும். அல்லாட்ட அதிகமாக துவா செய்கிறாங்க. எப்பேற்பட்ட ஒரு துவா? யா அல்லாஹ், எனக்கு மிக சிறந்த ஒரு ஆசானை எனக்கு கொடு, உன்னுடைய இறைநேச பாதையில் நடந்து செல்வதற்கு எனக்கு சரியான ஒரு வழிகாட்டி எனக்கு கொடு என்பதாக துவா செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்கள் காட்டுகிறார், இமாம் ஹம்மாத் மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய சூஃபி, அவரிடத்திலே சென்று பாடம் பயில வேண்டும் என்று அல்லாஹுடைய கனவிலே தோன்றி கூறி அல்லாஹ் அவருடைய கனவில் இல்ஹாமிலே போடுகின்றான். எனவே இமாம் ஹம்மாத் அவங்கள்ட்ட போய் பல பயிற்சிகளை பெறாங்க. ஆரம்பத்தில் கடுமையான பயிற்சிகளை கொடுக்குறாங்க இமாம் ஹம்மாத் அவர்கள். இமாம் ஹம்மாத் அவர்களுடைய காலடியிலே அமர்ந்து பல தசோஃபுடைய பல கட்ட கடுமையான பயிற்சிகளை முடிக்கிறாங்க. இப்ப இந்த பயிற்சியும் முடிஞ்சிருச்சு. ஒரு பக்கம் வெளிரங்கமான ஆலிம் கல்வியும் முடிச்சுட்டாங்க, இன்னொரு பக்கம் தசோஃபுடைய என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதையும் கத்துக்கிறாங்க. மீண்டும் முடிவு செய்கிறார்கள், தசோஃபுடைய கல்வியை வெறும் படிப்பதற்கு மட்டும் அல்ல, அந்த அளவுக்கு இறை தியானத்தை மேற்கொள்ள வேண்டும். எனவே மக்களையும் குடும்பத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு 25 வருடம் காடுகளுக்கு சென்று தான் அமல் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை கடுமையாக வணங்க வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. எது போன்று? மலக்குமார்களை போன்று. மலக்குமார்களோடு போட்டி போட்டுக்கொண்டு நாம் அமல் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. என்னைக்குனாச்சும் நாம் அப்படி சிந்தித்தது உண்டா?
அமல் செய்வதில் யார் முன்னோடியில் இருப்பாங்க? மலக்குமார்கள். ஏன் மலக்குமார்கள் சாதாரண நேரம் அமல்ல இருக்காங்க? ஏன்னா அவங்கள்ட்ட நஃப்ஸும் கிடையாது, ஷைத்தானுடைய தீங்குதும் கிடையாது. ஆனால் மனிதத்திலிருந்து ரெண்டுமே இருக்கு. இந்த ரெண்டுமே இருந்த போதிலும் அல்லாஹ்வை வணங்குவதற்கு முன்னாடி வந்து நிற்கிறான்னு சொன்னா அந்த 5 நிமிடமும் அவனுக்கு 5 மணி நேரம் மாதிரி காட்டுவான். ஏன்? அவர்கிட்ட நஃப்ஸ் இருக்கு, ஏன்னா ஷைத்தான் இருக்கான். ஆனால் இந்த ரெண்டு கல்வியும் கற்ற பிறகு இவர்கள் முடிவு செய்கிறார்கள், ஈராக்குடைய காடுகளுக்கு போறாங்க. அந்த காட்டுக்கு பேர் கர்க் என்பதாக பதிவு செய்தாங்க. அந்த காடுகளுக்கு சென்று பழமையான இடிந்த ஒரு கட்டடத்துக்குள்ள அமர்ந்து 25 வருடம் கடுமையான திக்ர் அமல்களில் ஈடுபடுறாங்க. அருமையானவர்களே, அதில் குறிப்பிடுறாங்க, ஒரு வருடம் அதில் எப்படின்னு கேட்டால் மூணு வருடத்துக்கு ஒரு வருடம் அவனுடைய உணவு முறையை மாற்றுவாங்க. ஒரு வருடம் வெறும் பழங்களை மட்டும் சாப்பிடுவாங்க, காய்கறி பழங்களை மட்டும் சாப்பிட்டு சதா நேரம் திக்கரில் இருப்பாங்க. எந்த அளவுக்கு அடிக்கடி நாம் கூறுவது, இறைநேசர்களுடைய வரலாறு என்பது இசாவுக்கு செஞ்ச ஒழுவோட ஃபஜ்ரை தொழுவாங்க. அப்ப இடைப்பட்ட எல்லா நேரமும் தூங்கி விடாமல், ஒழு பிரிந்து விடாமல் திக்ரு செய்வதிலும் குர்ஆன் ஓதுவதிலும் தஹஜ்ஜத் தொழுவதிலும் இப்படியாக இரவை கழிப்பது. இப்படியாக 25 வருடங்கள் கழித்திருக்காங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட எப்படிப்பட்ட ஒரு ஆன்மீகம் ஏற்பட்டிருக்கும், அல்லாஹ்வுடைய நெருக்கம் ஏற்பட்டிருக்கும். அருமையானவர்களே, இப்படியாக அவருடைய பயிற்சிகள் மேற்கொள்றாங்க. ஒரு வருடம் காய்கறி சாப்பிடுவாங்க, ஆனா தண்ணி குடிக்க மாட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க. இரண்டாவது வருடம் வரும், எதையுமே சாப்பிட மாட்டாங்க, வெறும் தண்ணியை மட்டும் குடிக்கிறது, அமல் செய்யறது, இது ஒரு பயிற்சி. மூன்றாவது வருடம் வரும், தண்ணியும் குடிக்க மாட்டாங்க, காய்கறியும் சாப்பிட மாட்டாங்க. இப்படியாக மூன்றாவது வருடம் முழுக்க கழிப்பாங்க. எவ்வளவு கடுமையான பயிற்சிகள் என்பதை யோசித்து பாருங்களேன். இப்படியாக தன்னுடைய முழு அந்த ஆன்மீகத்துடைய உச்சக்கட்ட பயிற்சிகளை மலக்குமாரில் போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்வை நெருங்குற விஷயத்துல, அல்லாஹ்வை வணங்குவது விஷயத்துல இவங்க போயிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இரவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல தோன்றாங்க. தோன்றி சொல்றாங்க, ஜெயிலானி அப்துல் காதிர் அவர்களே, நீங்க இவ்வளோ பெரிய ஞானத்தையும் அல்லாஹ்வுடைய இவ்வளோ பெரிய நெருக்கமான இந்த தசோஃபையும் பெற்று நீங்க ஏதோ காட்டுக்குள்ள உட்கார்ந்து அமர் செய்வதால் என்ன செய்யல, இந்த முஸ்லீம் சமூகத்திற்கு பிரயோஜனம் இல்லையே. ஏன்னா எல்லாமே தெரியுது உங்களுக்கு, அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துட்டான், நீங்க என்ன செய்றீங்க? காட்டுக்குள்ள உட்காந்து அமல் செஞ்சா இந்த பெரும் முஸ்லீம் சமூகம் எப்படி பயனடையும் சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்க என்ன செய்யுங்க, போய் அந்த முஸ்லீம்களுக்கு மத்தியில உழைப்பு செய்யுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு கனவுல வந்து சொல்றாங்க. அப்ப அப்துல் காதிர் அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அரபி கிடையாது, அஜமியா இருக்கேன். அஜமின்னா அரபி அல்லாத ஒரு நபர். ஆனால் எனக்கு எப்படி இந்த அரபுல போய் அவங்கள்ட்ட தெளிவாக பேசி அந்த மக்கள்கிட்ட நான் பேச முடியும் என்பதால். அப்ப நம்சாசன் தன்னுடைய உமிழ் நீர் எடுத்து அவங்களுடைய நாக்கில் தொட்டு வைக்கிறாங்க. காலைல கண்ணை விழிக்கிறாங்க. விழித்த உடனே அவங்க இந்த விசாசனத்தின் கட்டளை வந்துருச்சு, இனியும் மக்கள்கிட்ட போய் நம்ம பேச வேண்டியது என்பதாக தன்னுடைய குர்ஆன் ஹதீஸ் கலையினுடைய அந்த பேராற்றலோடு மக்கள்கிட்ட பயன் பேசுறாங்க. அது இல்லாமல் இறை நெருக்கம் தசவுஃபுடைய அத்தனை பயிற்சிகளை மேற்கொண்டவர்கள் அதையும் கலந்து மக்கள்கிட்ட அல்லாஹ்வை பற்றியும் ரசூலை பற்றியும் தீனுடைய உயர்வை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. சகோதரர்களே, அவரோட தெருவில் தான் உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 10 பேர் அமர்ந்தாங்க, 20 பேர் அமர்ந்தாங்க. இவங்களுடைய குர்ஆன் ஹதீஸுடைய விளக்கம் இவ்வளவு அற்புதமாக இருக்கிறது, இவருடைய தசவுஃபுடைய மெய்நிலை வார்த்தைகள் மனதில் இவ்வளவு ஆழமாக பதிகிறது என்பதாக மக்கள் கூடுனாங்க கூடுனாங்க கூடுனாங்க. அன்பானவர்களே, வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள், ஒரு சபை நடத்தினார்கள் என்று சொன்னால், இவர்கள் பயான் பண்ண போறாங்க என்று சொன்னால் குறைஞ்சது 70,000 மக்கள் அவருடைய பயானை கேட்பதற்காக அமர்ந்திருப்பார்கள் என்று சொன்னால் அவருடைய வார்த்தைகள் எவ்வளவு மனதை தைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அணி அருமையானவர்களே, இப்படி வாழ்ந்தவர்கள் தான் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அருமையானவர்களே, வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள், இப்பேற்பட்ட இரு கல்வியிலும் பயிற்சி பெற்று மக்கள்கிட்ட இவங்க உழைப்பு செய்யக்கூடிய நேரத்தில் பல யூதர்கள், பல லட்ச யூதர்கள் இஸ்லாத்தை தழுவுறாங்க, வந்து பேசுறாங்க. எங்கள்கிட்ட எப்படி இருக்கு, எங்களுடைய வேதத்தில் எப்படி இருக்கு, முரண்படுது குர்ஆன் ஏன்னா சொல்லுவாங்க. என்ன அவங்களும் மார்க்கர்கள் தானே, அழகான விவாதம் செய்யும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான். பேசும்போது அவங்க அதற்கான அருமையான விளக்கங்களை கொடுக்கும்போது இஸ்லாத்தை கபூல் செய்கிறாங்க. கிறிஸ்துவ உலமாக்கள் பெரும் பெரும் மார்க்கர்கள் வராங்க, எங்க அவங்க குர்ஆன்ல இதெல்லாம் தப்பா தெரியுதுங்க, வாங்க விவாதத்தை வாங்க பேசுங்க. அவங்களுக்கு அதோடைய விளக்கத்தை கொடுத்து பேசும்போது இறுதியாக உண்மையை உணர்ந்து பல லட்சம் நசாரக்கள் கிறிஸ்துவர்கள் இஸ்லாத்தை தழுவுறாங்க. அதே மாதிரி பல பாவங்களிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய திருடர் கூட்டம் எல்லாம், திருடர்கள் எல்லாம் இவங்களுடைய பயான்ல உட்காந்து கண்ணீர் மல்க, இவ்வளவு பெரிய தீனை நாங்கள் வச்சுக்கிட்டு என்ன செஞ்சிட்டோம், தெரியாம இந்த பாவத்தை செஞ்சிட்டோம் என்பதாக பாவ மன்னிப்பு கேட்டு அவருடைய கரத்துல பையத்தாகி மிகப்பெரிய மகான்களாக ஆனாங்க. எனவேதான் இறுதியாக இவர்கள் ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. என்ன உருவாக்குறாங்க? காதிரியா என்ற ஒரு தரீக்கத்தை உருவாக்குறாங்க. யார் அந்த காதிரியால வந்துடுறாங்களோ, இப்போ ஒரு மனிதர் போய் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா, என் நிலை இப்படி இருக்குங்க, என்னது அல்லாஹ் நெருங்குற விஷயத்துலையும் சரி, என்னுடைய மன நஃப்ஸை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயத்துலையும் சரி, இப்படி பலகீனமாக இருக்கு என்று சொன்னால் அவங்களுக்கு என்ற ஒரு அவுராதை கொடுக்கறது. நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு நாள் இவ்வளோ சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, இவ்வளோ அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, இவ்வளோ குர்ஆன் ஆயத்துகளை ஓதுங்க என்பதாக பயிற்சிகளை படிப்படியாக படிப்படியாக கொடுத்து அருமையானவர்களே பல லட்சக்கணக்கான தசவுடைய சேகுமார்களை உருவாக்கிவிட்டு சென்றார்கள் ஷேக் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இப்படியாக அன்பானவர்களே, இவருடைய உழைப்பு என்பது நீண்டு கொண்டே போகிறது. அப்படி உருவாகி வந்ததுதான் காதிரியா தரிக்கா. இவங்க பேர்லேயே தான் அந்த காதிரியா தரிக்கா. இன்னைக்கு நம்மளும் அந்த காதிரியுடைய சில்சிலாக்கள் இன்னைக்கு இருக்கு. 4 சில்சிலாக்கள் தான் எல்லா உலமாக்களும் அங்கீகரிக்கப்பட்டது. காதிரியா, சிஸ்தியா, சுஹர்வர்த்தியா, நக்ஷபந்தியா, இதெல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து வந்த அமல்கள் தான். ஒவ்வொரு காலம் ஒவ்வொருத்தர் இருந்து அது மிக வேகமாக வெளிவந்திருக்கலாம். அப்படியே அதை பிடிச்சிருப்பாங்க மக்கள் அவர்கள் தான். அருமையானவர்களே, இப்படியாக இந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன தேவையோ அதை அந்த காலத்தில் உருவாக்கி மக்கள்கிட்ட மிக அழகாக தீனை கொடுத்து சென்றவர்கள் தான் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட புரட்சி செய்தார்கள். இப்படிப்பட்ட புரட்சிக்கு சொந்தக்காரர்கள் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இந்த ரபியுல் ஆஹிர் மாதத்தில் அவர் நினைவு கொண்டு பல இடங்களில் அவங்களை பற்றி பேசுவோம். அந்த விதத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் அடுத்த வாரம் இன்னும் முக்கியமான சில சம்பவங்களையும் நம்ம பேசுவோம். வல்லல்லாஹ் அப்படிப்பட்ட அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வாழ்க்கையில எப்படி வாழ்ந்து அல்லாஹ்வை அடைந்தார்களோ அதுபோன்று அல்ல அதில் கொஞ்சமாவது சிறிதாவது இறை நேசம் இறை நெருக்கமும் இந்த உம்மத்திற்கு பலனளிக்கக்கூடிய ஒரு நபராகவும் வல்லல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல் இருக்கும்.